வணக்கம் மக்களே, பாருங்கள், இதுதாங்க எங்கள் வெண்டைக்காய் தோட்டம் வந்துட்டு பாருங்கள், சுற்றி போட்டிருக்கேன். இது வந்து இங்கேருந்து அது வரை இருக்குங்க மொத்தம். பாருங்கள், இங்கே உள்ளது வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அது ஃப்ரண்ட்டில் இருக்கிறது வந்து ரொம்ப சரியில்லைங்க, ரொம்ப வீக்காக இருக்குது, என்னன்னு தெரியல. பராமரிப்பு வந்து கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு வரேங்க. மருந்தெல்லாம் நல்லா தான் போட்டேன், அது என்னன்னு தெரியல. இங்கே நான் ஸ்டார்டிங் இருக்குன்னு இங்கே மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குது. இது இல்லை ஸ்டார்டிங் இல்லைங்க, இது லாஸ்ட்டில் இருக்குன்னு இங்கே வந்து நல்லா இருக்குது. இன்னும் முன்னாடி இருக்குங்க ஸ்டார்டிங், அது ரொம்ப பாருங்கள். செடி ஒவ்வொரு செடியும் வந்துட்டு இங்கே இப்போ பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, முன்னாடி ரொம்ப டவுனாக இருக்குதுங்க. விவசாயத்தில் ஒவ்வொரு முறையும் இதே மாதிரி தாங்க நஷ்டத்தை கொடுக்குது. போன டைம் நட்டுருந்தேன் வெண்டைக்காய் செடி, அது வந்துட்டு சுத்தமாக வரவே இல்லைங்க. மழை வந்துட்டு புல்லெல்லாம் ரொம்ப அதிகமாகி போச்சுங்க, களை வெட்ட முடியல. ஃபைனான்சியல் ப்ராப்ளம், அதனால் வந்து வெட்ட முடியாமல் விட்டுட்டேன். அது வந்துட்டு அதுவும் அப்படியே விட்டு போன போகம் போயிடுச்சு. இந்த போகம் வந்துட்டு நல்லா செய்யலாம், வந்துட்டு இந்த முறை விடக்கூடாது, நல்லா களைலாம் எடுத்து ரொம்ப மருந்தெல்லாம் போட்டு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தாங்க இறங்கினேன். இந்த முறை வந்து பாருங்கள், ஸ்டார்டிங் வந்து அதிகமாக மழை வந்துடுச்சுங்க. அதையும் மழையும் பொருட்படுத்தாமல் நான் வந்துட்டு என்ன பண்ணேன், என்ன சொல்கிறது, மொத்தம் களைலாம் எடுத்துகிட்டு மருந்து போட்டு விட்டேங்க. லாஸ்ட்டில் மட்டும் நல்லா வந்திருக்கு, அங்கே நல்லா வரலைங்க. பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக்.